கழுகு EAGLE என்பது அக்சிபிட்ரிடே ஆக்சிபிட்ராய்டி என்னும் பறவை குடும்பத்தைச் சேர்ந்த வலுவான பெரிய கொன்றுண்ணி பறவை ஆகும். யூரேசியா, ஆப்பிரிக்காவில் மட்டும் 60க்கும் மேற்பட்ட வகைகள் காணப்படுகின்றன. யூரேசியா, ஆப்பிரிக்காவில் மட்டும் 60க்கும் மேற்பட்ட வகைகள் காணப்படுகின்றன. இவற்றுள் 2 வகைகள் வெண்தலை கழுகு, பொன்னாங் கழுகு ஐக்கிய அமெரிக்கா, கனடா நாடுகளிலும், 9 வகைகள் நடு அமெரிக்கா, தென் அமெரிக்கா ஆகியவற்றிலும், 3 வகைகள் ஆத்திரேலியாவிலும் காணப்படுகின்றன. கழுகுகளில் மொத்தம் 74 இனங்கள் உள்ளன. உலகம் முழுவதும் கழுகுகள் பரவலாக காணப்படுகின்றன. ஆனாலும் அவற்றுள் 60 இனங்கள் உரேஷியா, ஆப்பிரிக்க பகுதிகளில் காணப்படுகின்றன. கழுகுகளில் பற்பல வகைகள் உண்டு. இவ்வினத்தைச் சேர்ந்த பறவைகள் தமிழில் எழால், கழுகு, கங்கு, தங்கம், கூளி, பருந்து, பணவை, பாறு, பூகம், வல்லோறு என பலவாறாக அழைக்கப்படுகின்றன. பிணந்தின்னி கழுகுகள், பாம்பு பருந்து, கரும்பருந்து, குடுமி எழால், ஹார்பி கழுகு என்பன பெரும்பாலும் குறிப்பிட்ட கழுகின் உள்ளினங்களை குறிக்கும். கழுகு இனங்கள் பெரும்பாலும் பழைய உலகம் என்று சொல்லப்படும் ஆசியா, ஆப்பிரிக்க, ஐரோப்பாவில்தான் அதிகம் காணப்படுகின்றன. அமெரிக்க கண்டத்தில் பெரும் கழுகுகள் மிகவும் குறைவே. வட அமெரிக்காவில் இரண்டே இரண்டு இனங்கள்தான் உண்டு. அவை வெண்ணிலை கழுகும் பொன்னாங் கழுகும் ஆகும். கழுகுகளில் பெண் கழுகு ஆண் கழுகை விட சற்று பெரிதாக இருக்கும். இப்பறவைகளுக்கு பெரிய கண்களும் கூரிய நுனியுடைய வளைந்த அலகும் வலுவான உகிர்களை உகிர் நகம் கொண்ட கால்களும் அகண்டு நீண்ட இறக்கைகளும் உள்ளன. கழுகுகள் அவற்றின் உணவின் அடிப்படையில் மற்ற பறவைகளிலிருந்து வேறுபடுகின்றன. பெரிய உடல், வலுவான அலகு, வலிமையான தசைகளையுடைய கால்கள் போன்றவற்றாலும் வேறுபடுகின்றன. கழுகுகளில் 40 செய்யூர் மீட்டர் 500 கிராம் அளவுடைய தென் நிக்கோபார் சர்ப்ப கழுகு தொடங்கி 1 மீட்டர் நீளமும் 6.5 கிலோ எடையும் உள்ள ஸ்டெல்லரின் கடல் கழுகு மற்றும் பிலிப்பைன் கழுகு வரை கழுகுகள் அளவுகளில் வேறுபடுகின்றன. இவை தங்கள் உணவினை வேட்டையாடி அலகால் அவற்றின் சதை பகுதியை கொத்தி உண்கின்றன. இவை மிக அபாரமான பார்வை திறனைக் கொண்டுள்ளன.
இது மிக தொலைவிலிருந்து உணவினைக் கண்டுபிடிக்க உதவுகிறது. மிக உயரத்திலே பறந்தாலும் தரையில் நகரும் எலி, கோழிக்குஞ்சு போன்ற சிறு விலங்குகளைக் கண்டால் சடார் என்று கீழே பாய்ந்து தம் பல்லுகிரால் கவ்விக் கொண்டு போய்க் கொன்று உண்ணும். சிறு விலங்குகளை இவ்வாறு கொன்று தின்பதால் இப்பறவைகளைக் கொன்றுண்ணி பறவைகள், பேர்ட்ஸ் ஆஃப் ப்ரே என்று சொல்வதுண்டு. மேலும் இவைகள் பாம்பு, ஊனுண்ணி விலங்குகளையும் உண்ணும். எயூக்கா, கீரி, பூனை முதலியன. இவை உயரமான மரங்கள், மலைச்சரிவுகளில் கூடு கட்டுகின்றன. ஒருமுறை 2 முட்டைகள் இடுகின்றன. முதலில் பொரித்து வெளிவரும் அல்லது பெரிய குஞ்சு தன் இளவலை கொத்திக் கொன்றுவிடும். இவ்வாறாக ஆதிக்கம் செலுத்தும் குஞ்சானது பொதுவாக பெண்ணாக இருக்கும். ஏனெனில் பெண் குஞ்சு ஆண் குஞ்சிலும் பார்க்க பெரியது. இந்த படுகொலையை தடுக்க அவற்றின் பெற்றோர் கழுகுகள் எந்த முயற்சியும் எடுப்பதில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. If you like this video, then like, subscribe and share. Thank you.